Hi friends, welcome to non stop cooking. இன்றைக்கி நம்ம இட்லிக்கு நல்ல ஒரு சைட் டிஷ்ஷாக ஒரு சூப்பரான கார சட்னி தான் நம்ம செய்ய போகிறோம். கார சட்னியில் நிறைய விதமான கார சட்னி இருக்குது. இந்த கார சட்னி வந்து நீங்கள் ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா டெய்லியே நம்ம இட்லிக்கு இதே சட்னி தான் அரைப்போம். அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இதுக்கு வந்து தேவையான பொருள்லாம் பாருங்கள். நான் வந்து 4 பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். இது வந்து 2 மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சமாக 2 துண்டு இஞ்சி, ஒரு 20 பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, வரமிளகாய் வந்து ஒரு 4-5 வரமிளகாய் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். வாங்க இப்போ நம்ம இதை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு பேனில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இந்த சட்னிக்கு வந்து நல்லெண்ணெய் விட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுருவேன். இது கொஞ்சம் லைட்டாக கோல்டன் கலரில் வரணும். இப்போ இந்த கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு நல்லா கோல்டன் கலரில் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம நீள நீளமாக கட் பண்ணி வச்ச வெங்காயம் போட்டுடலாம். இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வந்து நல்லா ஃபுல்லாக வதங்கக்கூடாது, ஒரு பாதி அளவுக்கு நமக்கு நல்லா வதக்கிடலாம் இதை. இப்போ இதுலேயே வந்து நான் ஒரு 6 வரமிளகாய் போட்டுக்கிறேன். இதில் இஞ்சி கட் பண்ணி வச்ச இஞ்சி பூண்டு 20 பல்லுக்கு மேலே பூண்டு போட்டிருக்கேன் நான். ஒரு 2 துண்டு இஞ்சி போட்டிருக்கேன். இதையும் நல்லா வதக்குங்க. இப்போ இதுலேயே கொஞ்சம் கருவேப்பிலை, நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளி, இதெல்லாம் நல்லா நம்ம வதக்கிடலாம். இந்த தக்காளியும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். பூண்டு, இஞ்சி, தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடணும். இப்போ இந்த வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு பாருங்க.
இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுடலாம். ஆறின பிறகு நம்ம இதை மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த தக்காளி வெங்காயம்லாம் நல்லா ஆற வச்சுட்டோம். ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டேன் நான். இதுக்கு வந்து தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம், அதிகமாக வேணாம். இப்போ இதை நல்லா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இதை நம்ம ஒரு பவுலில் போட்டுட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம இந்த சட்னியை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து ஒரு பேனில் நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் விட்டு இருக்கேன். இதில் வந்து நல்லா ஒரு டீஸ்பூனு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா கொஞ்சம் பொரியட்டும். இப்போ வந்து இந்த கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. இதிலே நான் 2 காஞ்ச மிளகாவை சின்ன சின்னதாக கிள்ளி போட்டுக்கிறேன். இதில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம சட்னியில் ஊற்றிடலாம். இதை இப்போ இந்த சட்னியில் இதை ஊற்றிடலாம். அவ்வளோதான். இப்போ இந்த டேஸ்டியான கார சட்னி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து நல்லா இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையான டேஸ்டில் இருக்கும். நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.